கோவை வெள்ளியங்கிரி மலைக்கு சாமி தரிசனம் செய்ய புனித பயணம் மேற்கொண்ட நபர் ஒருவர் மூச்சு திணறி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் போலுவாம்பட்டி வனச்சரகத்திற்குட்பட்ட பூண்டியில் வெள்ளியங்கிரி மலைத்தொடர் அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் தொடங்கி மே மாதம் வரை ஏராளமான பக்தர்கள் இங்குள்ள வெள்ளியங்கிரி மலைக்கு சென்று சுவாமி தரிசனம் மேற்கொள்ள அனுமதிக்கப்படுகின்றனர். இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரை சேர்ந்த புண்ணியகோடி என்பவர் நண்பர்கள் சிலருடன் சேர்ந்து வெள்ளியங்கிரி மலையை ஏறியுள்ளார். முதல் மலையில் ஏறியபோது வயிற்று வலியால் அவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. பின்னர் மூச்சு திணறல் ஏற்பட்ட அவரை உடனிருந்தவர்கள் கீழே அழைத்து வந்து சிகிச்சைக்காக பூலுவப்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு புண்ணியகோடியை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். கடந்த சில நாட்களில் வெள்ளியங்கிரி மலையேற முயன்ற 8 பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் ஒருவர் உயிரிழந்திருப்பது பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.